ஊர் ஊரா போயிட்டு இருந்த ஞானி ஒருத்தர் ஒரு அழகான கிராமத்துக்கு வர்றாரு. ஒரு கோவிலுக்கு பக்கத்துல அமைதியா உட்கார்றாரு. கோவிலோட பக்கத்துல ஒரு சின்ன சரிவு இருக்கு. அதை தாண்டி ரொம்ப ரொம்ப அழகான குளம் ஒன்று இருக்கு. ஊர் மக்கள் எல்லாரும் அந்த குளத்துக்கு பக்கத்துல அமர்ந்து நேரம் செலவழிக்கிறதையும் குழந்தைங்க எல்லாம் தண்ணீர்ல விளையாடுறதையும் பார்த்து மனசுக்கே நல்லா இருக்கே அப்படின்னு அந்த ஞானி நினைக்கிறார். ஒவ்வொரு நாளும் கோயில்ல இருந்து ஒரு மனுஷன் வெளியே வர்றதை அவர் கவனிக்கிறார். அந்த மனுஷன் மட்டும் குளத்தை ஒரு தூரத்துல இருந்தே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா நின்னுட்டு ஆழமா பெருமூச்சு விட்டுட்டு அந்த குளத்துக்கு பக்கத்துல போகாம வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போயிடுவான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் முழுக்க இதையே தான் அவன் செய்யறான். இதை நம்ம ஞானி பார்த்துக்கிட்டே இருக்கார். ஞானிக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளோ அழகான குளத்தை இந்த மனுஷன் ஏன் தவிர்க்கிறான் அப்படின்னு அவர் யோசிச்சார். ஒரு நாள் அந்த மனுஷனை நிறுத்தி கேட்டாரு, மகனே, நீ தினமும் இந்த குளத்தை பாக்குற, ஆனா பக்கத்துல போக மாட்ற, ஏன்? அந்த மனுஷன் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தான். பிறகு மெதுவா சொன்னா, சுவாமி, நான் சின்ன வயசுல இருந்து இந்த குளத்துல ரொம்பவும் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் இங்க விளையாடிட்டு இருக்கிறப்ப என் அப்பா இறந்து போயிட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் என் குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு திரும்ப இந்த குளத்துல விளையாடலான்னு ஆசையா வந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து நான் செல்லமா வளர்த்த என்னோட நாய்க்குட்டி வீட்டுல இருந்து ஓடியே போயிடுச்சு. அப்ப இருந்து நான் எப்பெல்லாம் இந்த குளத்துல சந்தோஷமா இருக்கேனோ அப்பெல்லாம் என் வாழ்க்கையில ஏதோ ஒன்ன நான் இழந்திருக்கேனோன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால அந்த குளத்துக்கு பக்கத்திலேயே நான் போறதில்லைன்னு சொல்லி சொன்னார். உடனே ஞானி கேட்டாரு, அப்படின்னா இந்த குளத்தை நீ ஏன் தினமும் பாக்குற? அதுக்கு அந்த மனுஷன் சொன்னா, இந்த குளத்தை பார்த்தாலே நான் சந்தோஷமா இருந்த அந்த குழந்தை பருவ நாட்கள் தான் எனக்கு முதல்ல ஞாபகம் வருது. அதனாலதான் இந்த குளத்தை தூரத்துல இருந்தனாலும் நான் பார்த்துட்டு போறேன்னு சொல்றான். ஞானி மெதுவா சிரிக்கிறார். நீ சொல்றது சரிதான், இந்த குளம் உனக்கு கண்டிப்பா துரதிருஷ்டம்தான் அப்படின்னு சொல்றார். இத கேட்ட மனுஷன் அதிர்ச்சி அடைகிறான். என்ன சாமி, நீங்க எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுவீங்க, திரும்ப அந்த குளத்துக்கு போன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். ஞானி அமைதியா சொல்றாரு, இந்த குளம் உன் இளமை கால சுத்தமான சந்தோஷத்தை உனக்கு கொடுத்துச்சு. அதனாலதான் இன்னும் அதை பாக்குறப்ப உனக்கு ஏக்கம் வருது. ஆனா உன் பயம் இந்த குளத்தால வந்தது கிடையாது, உன்னோட கடந்த கால நினைவுகளால வந்தது. நீ சந்தோஷமா இருந்த நேரத்துல வலி வந்த உடனே உன் மனசு சந்தோஷத்தையே பயமா நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ இன்னும் அந்த கடந்த காலத்திலேயே சிக்கிட்டு இருக்கிற பாத்தியா, அதுதான் உண்மையான துரதிருஷ்டம்னு சொல்றார். சூரிய மறையிற நேரத்துல அந்த மனுஷனோட முகத்துல ஒரு தெளிவு பிறக்குது.
சில பேர் சந்தோஷமா இருக்கவே பயப்படுவாங்க. சந்தோஷம் வந்தாலே அடுத்து ஏதாவது கெட்டது நடந்துருமோன்னு நினைப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட கடந்த கால வாழ்க்கையா இருக்கலாம், இல்லைனா யாராவது பார்த்து பொறாமப்படுவாங்கன்னு அவங்க நினைக்கிறதா இருக்கலாம், இல்லைனா காரணமே சொல்ல முடியாத ஒரு பயமா கூட இருக்கலாம். ஒரு தடவை தவறா நடந்த ஒரு விஷயத்த ஆயிரம் தடவை மனசுக்குள்ள வாழ்ந்து பாக்குறதால யாருக்கு என்ன லாபம்? பொறாமப்படுறவங்களோட கெட்ட எண்ணத்துக்கு நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிற சக்தி இருக்கும்னு நம்ம நம்புறோம்னா நம்ம நல்ல எண்ணத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும். அதனால தைரியமா சந்தோஷமா சிரிச்சு பழகுங்க. நம்புங்க, நாம சந்தோஷமா இருக்க முழு தகுதி உள்ளவங்க தான். அதோ பாத்தீங்களா, அந்த மனுஷன் தனக்கு சந்தோஷம் கொடுத்த குளத்தை நோக்கி வேகமா ஓடிட்டு இருக்கான். நீங்க உங்க சந்தோஷத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டீங்களா?